உங்களோட செல்ஃப் அனாலிசிஸ், உங்களோட சுய புரிதல், சுய உணர்வு, உணர்தல் தன்மைக்கும், நாம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கும், ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்றதுக்கும், ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளை நாமளே குணப்படுத்திக்க முடியும். ஏன்னாக்கா நம்மளோட எல்லாருடைய பாடிக்குமே அதை எழுதுறதே ஜப்பான்ல எப்படி எழுதுறாங்கனாக்கா ஒரு ஓவியம் மாதிரி தான் எழுதுறாங்க, அது ஒரு சித்திரம் மாதிரி எழுதுறாங்க. அவர் தந்தை வந்துட்டு என்ன சொல்றாரு, வருணர் சொல்றாரு, நான் வந்து உனக்கு அதை வந்து கைட் பண்றேன். அந்த அரிசி பானையிலிருந்து வர ஆஹ் அந்த ஆவிதான் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு பிராணசக்தி.
வாழ்க வையகம். நண்பர்களே, ரெய்க்கி அப்படிங்கிற ஒரு சிகிச்சையை நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். ஆன்லைன் மூலமாக கற்றுக்கலாம், இல்லை பென்ட்ரைவ் வாங்கி கற்றுக்கலாம். ரெய்க்கி அப்படிங்கிறது ஒரு அருமையான சிகிச்சை முறை, மருந்தில்லா சிகிச்சை. ரெய்க்கி கற்றுக்கிறனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெய்க்கி கற்றுக்கிட்டா உங்களுக்கு நீங்களே குணப்படுத்திக்கலாம். Self healing. நீங்கள் மற்றவங்களை குணப்படுத்தலாம். புகைப்படத்தை பார்த்து தூரத்தில் இருக்கிற ஒரு நபரை குணப்படுத்தலாம். Distance healing. Self love, அதாவது சுய அன்பு செலுத்திக்கலாம். நமது வாழ்க்கை லட்சியங்களை அடையலாம். பழைய பதிவுகள், inner child records, subconscious records எல்லாம் டெலீட் பண்ணலாம். நமது வாழ்க்கை லட்சியத்தை அடையலாம். ஆமாங்க, ரேக்கிங்கிறது கண்ணுக்கே தெரியாத ஒரு அருமையான ஒரு பயிற்சி, சிம்பிள்ஸ் மூலமாக குணப்படுத்துறது. இது வந்து ஒரு வித்தியாசமான கலை, ஒரு எமர்ஜென்சி கலை. ஏரோப்ளைனில் போகிறோம், ஒரு ஆபத்து அப்படின்னா ரேக்கி தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா ஒருத்தருக்கு சிகிச்சை கொடுக்கலாம். அங்கே மருந்து மாத்திரையெல்லாம் கிடைக்காதுன்னு என்ன செய்யறது? எனவே ரேக்கி சிகிச்சையை ஆன்லைன் மூலமாக கற்றுக் கொடுக்கிறோம். ஆன்லைன் மூலமாக கற்றுக்கிறதுக்கு நேரம் இல்லாதவங்களுக்கு அதை ரெக்கார்ட் பண்ணி பென்ட்ரைவ் மூலமாக கொடுக்குறோம். ஆமாங்க, நீங்கள் பென்ட்ரைவ் வாங்கி வீட்டில் உட்காந்து நீங்களே திரும்ப திரும்ப பார்த்து கற்றுக்கலாம். Reiki level one pen drive. இந்த ரெய்க்கி சிகிச்சை உங்களுக்கு வழங்குபவர் பெங்களூரை சேர்ந்த திருமதி சாய் நிர்மலா அவர்கள். பல வருடமாக ரெய்க்கி சிகிச்சையை கற்றுக்கொண்டு பல வருடமாக பல நாடுகளில் வகுப்பு நடத்தி கொண்டிருந்த சாய் நிர்மலா மேடம் அவர்கள் லாக்டவுனுக்கு அப்புறமா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் எனக்காக நான் கேட்டதுக்காக மீண்டும் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. எனவே இந்த பென்ட்ரைவ் வாங்கி வீட்டில் நீங்கள் பாருங்கள். சாய் நிர்மலா மேடம் அவர்கள் இப்போ ரெய்க்கி பற்றி உங்களுக்கு சில சில நிமிடங்கள் உங்களுக்கு வீடியோ மூலமாக அதோட பெனிஃபிட்ஸாக சொல்லுவாங்க, பாருங்கள். ரெய்க்கி ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளலாம், பென்ட்ரைவ் வாங்கி கற்றுக்கொள்ளலாம்.
வணக்கங்க.
என் பேர் சாய் நிர்மலா. நான் பெங்களூர்ல இருக்கேன். ஒரு முப்பது வருஷமாக இந்த ரெய்க்கிங்கிற ஜப்பானிய healing டெக்னிக்கை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் வந்து வேலை செஞ்சுட்டு குழந்தைங்கள பார்த்துட்ருக்க அந்த ஒரு ஒரு கஷ்டமான காலகட்டத்தில் மைக்ரேங்கிற அந்த ஒத்தத்தலை வலியால் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன். அப்போ வந்து நிறைய ட்ரை பண்ணிட்டு கடைசியில் வந்துட்டு தோழர் ஒருவர் சொல்லி நான் reiki கற்றுக்கிட்டு அது ஒரு ஆறு மாதம் ப்ராக்டிஸ் பண்ண பிறகு எனக்கு வந்து எப்படி என்னால் ஸ்ட்ரெஸ்ஸை நானே ரெடியூஸ் பண்ணிக்க முடியும்னு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளாம நான் வந்துட்டு அந்த மைக்ரேனை விட்டு வெளியில் வந்துட்டேன். ஸோ அப்பத்துலேருந்து ஒரு இதை பற்றி ரொம்ப ஒரு ஆர்வம் வந்துட்டு கற்றுட்டு நான் ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பெங்களூரில் எல்லாருக்கும் இதை பற்றி நிறைய சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நிறைய ஒரு கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுலேருந்து ஒரு தொள்ளாயிரம் மாணவர்களுக்கு நான் இதை சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ உங்கள் உங்களோட சேர்ந்து இதை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரெய்க்கினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரெய்க்கிங்கிறது ஒரு பிரபஞ்ச சக்தி. இந்த reiki சக்தி வந்து நம்ம மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும், ஆஹ் அதாச்சும் ப்ரெஷர், நார்மலாக ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கும், ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுற ஒரு ஜப்பானிய டெக்னிக், ஜப்பனீஸ் முறைன்னு சொல்லலாம். இது வந்துட்டு உலகம் முழுவதும் நிறைய பேர் ரிலாக்ஸேஷனுக்கோசரமும் ஸ்ட்ரெஸ்க்கோசரமும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது இல்லாமல் இது ஒரு healing மெத்தடும் கூட. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளை நாமளே குணப்படுத்திக்க முடியும். ஏன்னாக்கா நம்மளோட எல்லாருடைய பாடிக்குமே நாமளே நம்மளை குணப்படுத்திக்கிற தன்மை இருக்கு. அந்த தன்மையை நாம தான் வந்து போக்கடிச்சிடுறோம், அதை யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. இந்த reiki முறையினால நம்ம நாமே குணப்படுத்திக்கிற அந்த தன்மையை அதிகரிச்சு அதை நம்ம நேச்சுரலா healing கொண்டு போயிட முடியும். So Reiki is very useful for stress reduction. மன அழுத்தத்தை குறைக்குது, ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ண வைக்குது. நம்ம கிட்ட எந்த ஒரு பிரச்சனைகள் வியாதிகள் இருந்தாலும் அதை ஹீல் பண்றதுக்கும் reiki ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதுவும் இல்லாம ரெய்க்கிங்கிறது ஒரு ஆன்மீக முறைன்னு கூட சொல்லலாம். ஸோ அடுத்த கடைசி லெவல்ல reiki உங்களை வந்து எங்க கூட்டிட்டு போகுதுனாக்கா உங்களோட செல்ஃப் அனாலிசிஸ், உங்களோட சுய புரிதல், சுய உணர்வு உணர்தல் தன்மைக்கும் அது வந்து நம்மளை நாமளே அறிந்து நம்மளோட தெய்வீகத்தோட நம்ம ஒன்றாகிறதுக்கான இது ஒரு ஆன்மீக படிக்கட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரெய்க்கிங்கிறது healing method as well as it's a spiritual step for us to ultimately attain our goal. அதாச்சும் நம்மளோட நான் யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்துல வரும். அந்த கொஸ்டின் வரும்போது ரெய்க்கிங்கிறதும் ஒரு வகையான பாதை. அந்த கொஸ்டினை நீங்க உள்வாங்கி அந்த ஒரு reiki meditation மூலமா ஒரு ஆன்மீகத்துக்குள்ள போறதுக்கு இது ஒரு கருவியாகவும் இருக்கு. இந்த ரெய்க்கிங்கிறது அதை எழுதுறதே ஜப்பான்ல எப்படி எழுதுறாங்கனாக்கா ஒரு ஓவியம் மாதிரி தான் எழுதுறாங்க. அது ஒரு சித்திரம் மாதிரி எழுதுறாங்க. நம்ம வந்து இந்த எழுத்துக்கள் கிடையாது, அதெல்லாம் ஒரு சித்திர முறையில தான் பண்றாங்க. ஸோ இப்படி பாத்தீங்கன்னாக்கா ரெய்க்கிங்கிறத நீங்க பார்க்கும்போது ஆஹ் மேல வந்துட்டு ஒரு இது ரெண்டு பாகமா பிரிக்கலாம். இந்த மேல இருக்கிற பாகம் வந்து ரெய், அதாச்சும் ரெய்ங்கிறது வந்து யூனிவர்சல், அதாச்சும் பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லலாம். கீழே இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து கீ, கீங்கிறது வந்து பிராணசக்தி. ஸோ அந்த பிக்சர்ல நீங்க பார்க்கும்போதே தெரியும் அது எப்படின்னாக்கா அந்த ரெய் வந்துட்டு ஆஹ் மேல இருந்து மேகங்களா வந்து மேகம் மேகங்கள் தான் வந்துட்டு மழைத்துளியில கொடுக்குது. அந்த மழைத்துளி தான் கீழே பூமிக்கு வந்து நமக்கு வந்து அதுல இருந்து தான் அன்னம் கிடைக்குது. சோ இந்த பஞ்சபூதங்களும் ஒன்றிணைந்துதான் இந்த ஆஹ் அன்னமயமான உடலை உருவாக்குது. சோ இதுதான் வந்துட்டு நம்மளோட உபனிஷதத்துல கூட குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உள்ள ஒரு உரையாடலா கூட சொல்லுவாங்க. பிருகுன்ற ஒரு அவர் அவரோட தந்தை தான் அவரோட குருவும் கூட. அவர் வந்து வருணர்கிட்ட கேட்பாரு, இது இந்த உலகத்துல இருக்க எல்லாத்துக்கும் ஒரு மூல காரணம் எது அப்படின்னு அவர் கேட்கும்போது அவர் தந்தை வந்துட்டு என்ன சொல்றாரு, வருணர் சொல்றாரு, நான் வந்து உனக்கு அதை வந்து கைட் பண்றேன், நீயே தியானத்துல போயிட்டு உன்னுடைய முயற்சினாலேயே நீ அதை தெரிஞ்சுக்கிற மாதிரி நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் கைட் பண்றாரு. அப்ப பிருகு வந்து அவர் வந்து தியானத்திலையும் தவத்திலையும் நிறைய வந்துட்டு முயற்சி பண்ணி அவர் வந்து உணர்றாரு. உணர்ந்துட்டு அவரோட குருவான தந்தை கிட்ட வந்துட்டு இது எல்லாமே அன்னத்திலான ஆனது அப்படிங்கிறாரு. அப்படின்னாக்கா அன்னம்னா என்ன? கடைசியா நம்ம சொல்றது இந்த தேகம், இந்த தேகம் வந்து அன்னத்திலான கோஷம். ஆனா இந்த தேகத்துல வந்து நம்மளோட சாப்பிடுற அன்னம் தான் கடைசியா நம்ம தேகமா மாறுது இல்லைங்களா? அது செரிமானம் ஆகிட்டு அதுதான் வந்து ரத்தமாவும் மஜ்ஜையாவும் நாளமாவும் தோலாவும் எல்லாமா இருக்கிறது வந்து அதுக்கு பேசிக் மூல காரணி அந்த அன்னம். சோ அந்த அன்னமய கோஷா. சோ அதுதான் வந்துட்டு இந்த உலகத்தோட தோற்றத்துக்கு எல்லாமே கடைசியில நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த துளி அணு வந்து அது எல்லாமே இந்த பஞ்சபூதத்திலான ஆன ஒரு அன்னம், ஓகே, ஒரு தோற்றம், அதுதான் வந்து கீழே இருக்கிறது. சோ அதுக்கு வந்து ஜப்பானிய முறையில எப்படி சொல்றாங்கனாக்கா, ஒரு பானையில வந்து அரிசி கொதிச்சுட்டு இருக்குது. அந்த அரிசி பானையில இருந்து வர ஆஹ் அந்த ஆவிதான் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு பிராணசக்தி, அதுதான் ஒரு கீ.
இதுதான் அந்த மேலிருந்து வர ஹெவன்ஸ்ன்னு சொல்ற சொர்க்கத்தையும் கீழே இருக்கிற சொர்க்கலோகத்தையும் பூலோகத்தையும் இணைக்கிறது இந்த பிராணசக்தி அப்படிங்கிறதா இந்த ரேக்கியோட படத்தோட விளக்கங்க. சோ அப்ப ரேக்கினா என்ன? ரேக்கிங்கிறது பிரபஞ்ச காந்த சக்தி ஆர் பிரபஞ்ச சக்தி. சக்தின்னு போது என்ன? சோ நம்ம சொல்றோம் இல்லையா, பிராணசக்தின்னு சொல்றோம். சோ உயிர் உள்ளவங்களுக்கும் உயிர் இல்லாத ஒண்ணுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்லுங்க. சோ உயிர் உள்ளவங்க கிட்ட நீங்க சப்போஸ் ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னாக்கா நீங்க வந்துட்டு ஏதோ ஒண்ணு அந்த அவரை வந்து இம்மிடியட்டா ஒரு மயக்கம் தெளிக்கிறதுக்கு ஒரு தண்ணி தெளிக்கிறீங்க, இல்ல டக்குன்னு வந்துட்டு உழுக்குறீங்க அப்படின்னா ஆ அப்படின்னும் போது அவர் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. அந்த ரெஸ்பான்ஸ் அந்த கண்ணை திறக்கிறதுக்கு அதை இது பண்ணும்போது டக்குன்னு எல்லாரும் என்ன பண்ணி பண்ணுவாங்க, மூச்சு வருதா பாருப்பா ஃபர்ஸ்ட் அப்படின்னுவாங்க. சோ எப்ப வந்து மூச்சு நிக்குதோ, எப்ப வந்து ரெஸ்பான்ஸ் இல்லையோ, அப்ப நம்ம வந்து அது உயிர் இல்லை அப்படிங்கிறோம். அந்த உயிர் இல்லைன்னு போதே அவங்களோட பேரும் போயிடுது. அதோட அவங்களோட பேர் எடுத்துருவாங்க. அப்ப அவர் இறந்துட்டாரு, அவரோட உடல் அப்படிங்கிறாங்க. அப்ப நாம நம்ம சொல்றது நம்மளோட தேகத்தையா இல்ல அதுக்குள்ளார இருக்க அதுக்கும் மீறி சூக்ஷ்ம சரீரமா நம்ம இருக்கோம் இல்லையா, அதுக்குதான் அந்த பேரா யோசிச்சு பார்க்கலாமா? சோ இந்த ஸ்தூல சரீரம், இந்த வந்து இந்த தேகம் கண்டிப்பா நமக்கு வந்து அது மூலமா தான் நம்ம எல்லா காரியங்களையும் ஆற்றுறோம். ஆனாலும் இந்த தேகம் ஸ்தூல சரீரம் உயிராற்றோட இருந்தாதான் நம்ம வந்து வாழுறோம், இல்லைனாக்கா இறந்து போயிடுறோம். சோ அப்ப ஒரு மனிதனை உயிருள்ள மனிதனாவோ இல்ல ஒரு சடலமாவோ டிஃப் டிஃபரன்ஷியேட் பண்றது எது அப்படின்னாக்கா அந்த பிராணசக்தி. அப்ப பிராணசக்தி ஓட்டம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து உயிரோட இருக்கிறோம். சோ பிராணன் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்குதான். சோ அந்த பிராணன் போயிடுச்சு அப்படின்னாக்கா அவன் வந்து ஆஹ் மனுஷன் உயிர் இல்லாம போயிடுறான். சோ அப்ப அந்த உயிர் சக்தி தான் நம்ம வந்து இந்த பிரபஞ்ச காந்த சக்தி அப்படிங்கிற reiki. சோ இந்த இந்த சக்தியை பத்தி, இந்த கண்ணு தெரியாத சக்தியை பத்தி நம்மளோட ஆஹ் நம்மளோட மூதாதையர்களுக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லா வந்து கல்ச்சர்களையும் இந்த இந்த சக்தியை பத்தி நான் சொல்றது வந்து இந்த ஓல்டன் கல்ச்சர்ஸ்ல, ஓகே, பழமையான உலகளாவிய கல்ச்சர்ஸ்ல இது எல்லாமே இருந்திருக்கு. நம்ம வந்து இதை வந்து இந்தியால இதை வந்து நம்ம வந்து இந்தியால பிராணசக்தி அப்படின்னு சொல்றோம், பிராணா அப்படின்னு சொல்றோம். இதை வந்து சைனால சி அப்படின்னு சொல்றாங்க, ஜப்பான்ல இதை கீ அப்படிங்கிறாங்க, ஈஜிப்ட் ஈஜிப்ட் நாட்டுல வந்து இதை வந்துட்டு கா அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்துட்டு ஆஹ் கிரேக்க மொழியில வந்து நியூமான்னு சொல்றாங்க. ஈவன் பைபிள்ல அவங்க சொல்ற பரிசுத்த ஆவின்னு சொல்றதும் இந்த பிராணசக்தியை தாங்க. ஓகேங்களா?
லெவல் ஒன் கிளாஸை வீடியோவாக இப்போ வந்து வந்திருக்குங்க. இது பென்ட்ரைவில் இருக்குது. இந்த reiki level one video class பென்ட்ரைவில் இருக்கிறத வந்து நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையோட ஆன்லைன் ஷாப்பில் வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம் ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் அங்கேயும் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அப்படி இல்லைனாக்கா இப்போ திரையில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கூட இந்த பென்ட்ரைவை எப்படி வாங்குறது, reiki level one pendrive எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு அவங்க கைடன்ஸ் கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் பக்கத்துலேயே இருக்கீங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறீங்கன்னாக்கா அம்மி தற்சார்பு சந்தையோட ஷாப்பில் நேரடியாகவே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அம்மி தற்சார்பு சந்தையோட ஷாப்பு கோவை புதூரில் நாகப்பிள்ளையார் கோயிலுக்கு எதிர்க்கே இருக்குங்க. அங்கே உங்களுக்கு அந்த ஷாப்லேயும் இந்த பென்ட்ரைவ் கிடைக்கும்.
ரெய்க்கி ஒரு அருமையான healing மெத்தட், சிகிச்சை, அருமையான சிகிச்சை. எல்லோரும் கற்றுக்கலாம். வீட்டுக்கு ஒரு ரெய்க்கி இருக்கணும், வீட்டுக்கு ஒரு ரெய்க்கி சிகிச்சையாளர் இருக்கணும். எல்லாரும் நோய் வந்ததுக்கப்புறம் எங்கே போகலான்னு யோசிக்கிறீங்க. எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு மாற்று வைத்தியம் கற்றுருக்கிற ஒரு ஆள் இருக்கணும். அப்போ தான் நாம் இந்த மருந்து மாத்திரைகளை ஒழித்து கட்ட முடியும். வாருங்கள் நண்பர்களே, ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.